IPL ஏலத்துக்கு இன்னும் 9 நாட்களே இருக்கிற நிலையில ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஐபிஎல் தொடர்பான சிறப்பு தொகுப்பை பார்த்து வந்துகிட்டு இருக்கோம். அந்த வரிசையில இந்த ஐபிஎல் ஏலத்துல சென்னை அணி டார்கெட் செய்யும் வீரர்கள் யார் யாராக இருக்கலாம் அப்படின்றத பத்தி இந்த தொகுப்புல பார்க்கலாம். டெல்லி அணியின் கேப்டனாக இருந்த ரிஷப் பண்ட் விடுவிக்கப்பட்டு ஏலத்துக்கு வந்துள்ள நிலையில் அவரை சென்னை அணி எடுக்க ஆர்வம் காட்டும் என்று சொல்லப்படுகிறது. ஏனென்றால் சென்னை அணிக்கு ஒரு நல்ல விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன் தேவைப்படுகிறது. தோனி இருந்தாலும் கூட அவரால் இந்த ஐபிஎல் தொடர் முழுவதும் அந்த பணியை முழுமையாக செய்ய முடியுமா என்பது கேள்விக்குறிதான். இது போக சென்னை அணியின் எதிர்காலம் கருதியும் ரிஷப் பண்டை எடுப்பது ஒரு நல்ல தேர்வாக இருக்கும். அடுத்ததாக ரச்சின் ரவீந்திரா. இவர் ஏற்கனவே கடந்த சீசனில் சென்னை அணியில் இருந்திருக்கிறார். அந்த வகையில் ரைட் டு மேட்ச் கார்டு, அதாவது RTM card முறையில் இவரை எடுக்க சென்னை அணி ஆர்வம் காட்டலாம். ஒருவேளை ரச்சின் ரவீந்திரா இல்லாத பட்சத்தில் RTM card மூலமாக பலரும் எதிர்பார்த்த டெவான் கான்வேயை கூட சென்னை அணி எடுக்க அதிக வாய்ப்புள்ளது. இதுபோக சென்னை அணி மிட்சல் சாண்ட்னரை அவரது பவுலிங் யுக்திக்காகவே குறிவைக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் கடந்த முறை பார்க்கும்போது சாண்ட்னரை சென்னை அணி சரியாக பயன்படுத்தவில்லை. ஆனால் இந்த முறை வாங்க முற்படலாம் என்று கிரிக்கெட் ஆர்வலர்கள் கூறுகின்றனர். அடுத்ததாக ஏற்கனவே பல முறை சென்னை அணிக்காக விளையாடிய வீரர், பவுலிங் நுணுக்கங்களை நன்கு அறிந்த மைண்ட் கேம் பிளேயரான அஸ்வினை சென்னை அணி இந்த முறை டார்கெட் செய்ய அதிக வாய்ப்பிருப்பதாக சொல்லப்படுகிறது. அடுத்ததாக துஷார் தேஷ்பாண்டே. இவர் கடந்த சீசனில் 13 போட்டிகளில் விளையாடி 17 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். அதனால் இந்த முறை ஐபிஎல் ஏலத்தில் இவரை மீண்டும் சென்னை அணி வாங்க ஆர்வம் காட்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த சீசனில் சென்னை அணிக்காக விளையாடிய டேரல் மிட்சலை இந்த முறை சென்னை அணி வாங்க அதிக வாய்ப்புள்ளது. மிடில் ஆர்டரில் சென்னை அணி வலுவாக இருக்க டேரில் மிட்செல் உறுதுணையாக இருப்பார். இவர்கள் தவிர கடைசியாக இங்கிலாந்து அணியின் வேகப்பந்து வீச்சாளர் ஜேம்ஸ் ஆண்டர்சன். இவர் முதன்முறையாக ஐபிஎல் ஏலத்தில் தனது பெயரை பதிவு செய்திருக்கும் நிலையில் சென்னை அணி இவரை டார்கெட் செய்ய அதிக வாய்ப்பிருக்கிறது என்று பலரும் கூறி வருகின்றனர். மேலும் ஆண்டர்சனும் தான் ஃபிட்டாக இருப்பதாக கூறி வரும் நிலையில் அவரின் அனுபவம் சென்னை அணிக்கு தேவைப்படும் பட்சத்தில் அவர்கள் அவரை ஏலத்தில் வாங்க ஆர்வம் காட்டுவார்கள் என எதிர்பார்க்கலாம்.